ஜெர்மனியில் எதிர்வரும் ஜூன் மாதத்தில் காலநிலை தொடர்பான எதிர்வு கூறலை 100 ஆண்டு கலண்டர் வழங்கியுள்ளது. மாதத்தின் முதல் பகுதியில் வெப்பமான வானிலை நிலவும் என கேலண்டரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது நீச்சல் குளம் அல்லது பூங்காக்களில் நேரத்தை செலவிட நல்ல நாட்களை ஜெர்மனியர்கள் எதிர்பார்க்கலாம். ஜூன் 1 முதல் 20 வரை பெரும்பாலும் வெப்பநிலை உயர்வதாக இருக்கும் என கூறப்படுகிறது. இருப்பினும் ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு வானிலை மாற வாய்ப்புள்ளது. மாதத்தின் இறுதி 10 நாட்கள் பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அப்போது மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக வானிலை சேவை நிலையங்களை தொடர்பு கொள்வது நல்லது எனவும் எச்சரிக்கப்படுகிறது. இதேவேளை 100 ஆண்டு கலண்டர் என்பது 1600ஆம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஒரு பழைய வானிலை கலண்டர் ஆகும். இந்த கணிப்புகள் நீண்டகால அவதானிப்புகள், விவசாய அறிவு மற்றும் கிரகங்களின் நிலைகளை அடிப்படையாக கொண்டவை. இது அறிவியல் பூர்வமாக இல்லாவிட்டாலும் பலர் கேலண்டரை நம்புகின்றமை குறிப்பிடத்தக்கது.